உடனுக்குடன் Pudhukottai மாவட்டம் மெய்க்கண்ணுடையாள் ஆலய திருவிழாவை முன்னிட்டு Jallikattu போட்டியானது தற்போது தொடங்கி இருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். விராலிமலையில் தற்போது Jallikattu போட்டியானது தொடங்கியிருக்கிறது. இந்த Jallikattu போட்டியில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 800 காளையர்களும் 300 காளைகளும் தற்போது பங்கேற்றுள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். தேவராஜ் பழனி, தற்போது விராலிமலையில் Jallikattu போட்டியானது தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இது பற்றிய கூடுதல் விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
உமா, Pudhukottai மாவட்டம் விராலிமலையில் அமைந்துள்ள மெய்க்கண்ணுடையான் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு Jallikattu போட்டியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த Jallikattu போட்டிகள் Pudhukottai மாவட்டம் மட்டுமின்றி திருச்சி, திண்டுக்கல், மதுரை, தேனி, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 800 காளைகளும் அதே போன்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 300 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த Jallikattu போட்டியை இலுப்பூர் கோட்டாட்சியர் தெய்வநாயகி மாடுபிடி வீரர்களுக்கு உறுதிமொழி ஏற்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் வாடிவாசலிலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விடப்பட்ட காளைகளை மாடுபிடி வீரர்கள் சுழற்சி முறையில் களமிறக்கப்பட்டு போட்டியில் காளைகளை அடக்கி வருகின்றனர். இதில் சில காளைகள் மாடுபிடி வீரர்கள் கையில் சிக்காமல் சீறி பாய்ந்து ஓடின. சில காளைகள் மாடுபிடி வீரர்கள் வீரத்துடன் அடக்கினர். இந்த Jallikattu போட்டியை காண சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு Jallikattu போட்டியினை கண்டு ரசித்து வருகின்றனர். மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைப்படி நடத்தப்படும் இந்த போட்டியில் பரிசுகள் எதுவும் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி தேவராஜ் பழனி.
மாடு வெற்றி பெற்றது.